தென்காசி மாவட்டத்தில் விவசாயிகள் பல ஆண்டு காலமாக கோவில் நிலங்களில் பயிர் சாகுபடி செய்து வரும் நிலையில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் குத்தகைதாரர் உரிமம் வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். தென்காசி மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல்கிஷோர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மாவட்டத்திற்கு உட்பட்ட விவசாயிகளுக்கு தனித்துவமான அடையாள எண் வழங்கப்படும் பொருட்டு கிராம அளவில் முகாம் நடத்தப்பட்டு வருவதையும் அதில் விவசாயிகள் கலந்து கொண்டு தங்களின் நில உரிமை விவரங்களை பதிவு செய்திட வேண்டும் எனவும் விவசாயிகளுக்கு ஆட்சியர் அறிவுறுத்தினார். தொடர்ந்து விவசாயிகளிடமிருந்து பெறப்பட்ட கோரிக்கை மனுக்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. அதில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் ஒட்டியுள்ள விவசாய நிலங்களில் தொடர்ந்து வனவிலங்கான யானை, காட்டுப்பன்றிகள் புகுந்து அட்டகாசம் செய்து வரும் நிலையில் விவசாய மக்கள் முழுவதுமாக பாதிப்படைந்து வருவதாகவும் அதை தடுக்கும் பொருட்டு மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு உடனடி தீர்வு காண வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர். தொடர்ந்து பேசிய விவசாயிகள் பல ஆண்டுகாலமாக இப்பகுதியில் உள்ள விவசாயிகள் இந்து அறநிலைத்துறைக்கு கட்டுப்பாட்டில் உள்ள கோவில் நிலங்களில் சாகுபடிகள் செய்து வரும் நிலையில் அவர்களுக்கு குத்தகைதாரர் என்ற உரிமம் வழங்கிட வேண்டும் எனவும் ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்தனர். இதுகுறித்து உரிய விசாரணை மேற்கொண்டு அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஆட்சியர் தெரிவித்தார். தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசை ஊராட்சியில் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு ஊராட்சி மன்ற தலைவர் திரு சத்யராஜ் தலைமையில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. அப்போது ஊராட்சி மன்ற தலைவர் பொதுமக்களிடம் பேசும்போது பொதுமக்கள் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும், மழை நீரை சேமிக்க வேண்டும், மேலும் பொதுமக்கள் ஒவ்வொருவரும் வீட்டிற்கு குறைந்தபட்சம் ஒரு மரமாவது வளர்க்க வேண்டும், அப்போதுதான் நீரை சேமிக்க முடியும், தேவைக்கு மட்டும் தண்ணீரை பயன்படுத்த வேண்டும், தண்ணீரை வீணாக்க கூடாது என பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்தார். இக்கூட்டத்தில் ஊராட்சி செயலர் திரு சமுத்திரம், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திரு சண்முகசுந்தரம் உட்பட அப்பகுதியைச் சேர்ந்த திரளான கிராம மக்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டத்தில் 41 நேரடி கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. 2024-25 ஆண்டு கொள்முதல் பருவத்தில் சன்ன ரக நெல் கிலோ ரூபாய் 24.50 என்ற விலையிலும் பொது ரக நெல் கிலோ 24.05 என்ற விலையிலும் கொள்முதல் செய்யப்படுகிறது. இந்த ஆண்டில் இதுவரை 3676 விவசாயிகளிடமிருந்து 26,276 டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு அதற்கு உரிய தொகை நேரடியாக விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்ட விவசாயிகள் நெல்களை அரசு நிர்ணயித்த விலையில் இடைத்தரகர்கள் இன்றி அருகிலுள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக நேரடி கொள்முதல் நிலையங்களில் விற்பனை செய்து பயன்பெறலாம் எனவும் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல்கிஷோர் தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டத்திற்கு அருள்மிகு காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் பங்குனி உத்தர திருநாளை முன்னிட்டு உள்ளூர் விடுமுறை அறிவிப்பு. தென்காசி மாவட்டத்தில் அருள்மிகு காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் 7/4/2025 திங்கட்கிழமை அன்றும் பங்குனி உத்தர திருநாள் 11/4/2025 வெள்ளிக்கிழமை அன்றும் நடைபெறுவதை முன்னிட்டு 2 நாட்களுக்கு தென்காசி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளில் நடைபெற்று வரும் பொதுத் தேர்வு மற்றும் முக்கிய தேர்வுகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் அனைத்து மாநில அரசு அலுவலகங்களுக்கும் நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை நாளாக அறிவித்து மாவட்ட ஆட்சியர் திரு கமல்கிஷோர் அறிவித்துள்ளார்.
மேற்கண்ட இரு நாட்களிலும் அரசு தேர்வு ஏதேனும் இருப்பின் சம்பந்தப்பட்ட தேர்வு எழுதும் பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுத் தேர்வு தொடர்பாக பணியாற்றும் ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்களுக்கு இந்த உள்ளூர் விடுமுறையானது பொருந்தாது எனவும், மேலும் மாவட்ட கருவூலம், சரநிலை கருவூலம் குறைந்தபட்ச பணியாளர்களை கொண்டு அரசு காப்புகள் தொடர்பான அவசர பணிகளை கவனிப்பதற்கு செயல்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் உள்ளூர் விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் 26/4/2025 மற்றும் 3/5/2025 ஆகிய இரு சனிக்கிழமைகளும் தென்காசி மாவட்டத்திற்கு வேலை நாளாக அறிவிக்கப்படுகிறது என மாவட்ட ஆட்சியர் அறிவித்தார். சுட்டெரிக்கும் கோடை வெயிலிலும் குற்றால அருவியில் மிதமான தண்ணீர் வரத்து உள்ளதால் வார விடுமுறையை கொண்டாடிட அருவிக்கரையில் குடும்பம் குடும்பமாக குவிந்த சுற்றுலா பயணிகள் ஆனந்த குளியலிட்டு மகிழ்ச்சி. தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரப் பகுதியில் அமைந்துள்ள குற்றாலத்தில் ஆண்டுதோறும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் சீசன் களைகட்டும். அப்போது இங்குள்ள பிரதான அருவியான குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம், புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் ஆர்ப்பரித்து வரும் தண்ணீரில் தினம்தோறும் குளிப்பதற்கு ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்து குளித்து மகிழ்ந்து செல்வது வழக்கம். இந்த ஆண்டு துவக்கம் முதலேயே மலைப்பகுதியில் பெய்த மழையின் காரணமாக பிரதான அருவியான குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் கோடையிலும் மிதமான நீர்வரத்தால் சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ந்து செல்கின்றனர்.